வணக்கம். ஒரு சின்ன வேலையை செஞ்சு முடிக்கலான்னு உட்கார்ந்தா அது பாட்டுக்கு எங்கெங்கேயோ போய் ஒரு பெரிய தலைவலியா வந்து நிக்கும் பாருங்க. அந்த மாதிரி ஒரு அனுபவம் உங்களுக்கு எப்பதாவது நடந்திருக்கா? இன்னைக்கு ஒரு சாதாரண யூடியூப் வீடியோ மொழிபெயர்ப்புங்கிற வேலை எப்படி ஒரு பெரிய டெக்னாலஜி புதிரா மாறுச்சுன்னு நாம பார்க்க போறோம்.
சரி, விஷயத்துக்கு வருவோம். பிளான் ரொம்ப சிம்பிள். ஒரு இங்கிலீஷ் யூடியூப் வீடியோ இருக்கு. அதோட டிரான்ஸ்கிரிப்டை எடுத்து அப்படியே அழகா தமிழ்ல மாத்தணும். அவ்வளவுதான். கேக்கும்போது ச்சே, இதுக்கா இவ்ளோ பில்டப்னு தோணுதில்ல? ஒரு அரை மணி நேரம் வேலை. ஆனா கதை இங்க தான் ட்விஸ்ட் ஆகுது. ஆனா டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் சிம்பிள்னு நாம நினைக்கிற ஒரு விஷயத்துக்கும் ஐயையோ என்னடா இதுன்னு சொல்றதுக்கும் நடுவுல நூலிழை தான் வித்தியாசம். இப்ப நடக்க போற டெக் சூறாவளிக்கு இது வெறும் ட்ரெய்லர் தான், பாத்துக்கோங்க. சரி வாங்க, அந்த சிக்கல் நிறைஞ்ச பாதைக்குள்ள நாமளும் நுழைஞ்சு பாப்போம். எடுத்த முதல் அடியிலேயே எப்படி ஒன்னு பின்னாடி ஒன்னா பிரச்சனைகள் வரிசை கட்டி நிக்குதுன்னு பாருங்களேன். முதல் கோணல் முற்றும் கோணல்னு சொல்வாங்கல்ல, அந்த மாதிரி பேசிக்கான ஆடியோவே வேலை செய்யல. யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல முயற்சி பண்றீங்க, ஆனா எதிர்ல இருக்கிறவங்களுக்கு ஒண்ணுமே கேட்கல. அங்கதான் முதல் கடுப்பே ஆரம்பிக்கும். இந்த வார்த்தைகள்லயே அந்த விரக்தி தெரியுதுல்ல? டெக்னாலஜி நம்மளே இப்படிதான் சில சமயம் நடுரோட்ல நிக்க வச்சிடும். கையற நிலைன்னா இதுதான். ஆடியோ பிரச்சனையோட மல்லு கட்டிட்டு இருக்கும்போதே அடுத்த அடி விழுது. நாம ரொம்ப நம்புற ஒரு சின்ன கருவி, நம்ம ப்ளூடூத் மவுஸ், திடீர்னு அப்படியே நின்னு போச்சு.
ஒரு பிரச்சனை மேல இன்னொரு பிரச்சனை வந்தா எப்படி இருக்கும்? மொத்த வேலையும் அப்படியே ஸ்தம்பிச்சு நிக்கும். இந்த ஃபீலிங்கை நம்மள பல பேர் அனுபவிச்சிருப்போம் இல்லையா?
அடுத்தது ஸ்கிரீன் ஷேரிங். சரி, நான் என்ன பாக்குறேன்னு உனக்காவது காட்டுறேன்னு முயற்சி பண்ணா அதுவும் வேலை செய்யல. இப்ப ரெண்டு பேரும் தனித்தனி தீவு மாதிரி அவங்கவங்க ஸ்கிரீனை பார்த்துட்டு தனியா உட்காந்துருக்காங்க.
இந்த மாதிரி சின்ன சின்ன டெக் பிரச்சனைகளை சரி பண்ண முயற்சி பண்ணும்போதுதான் அவங்க உண்மையிலேயே ஒரு பெரிய குழப்பத்துக்குள்ள மாட்டியிருக்காங்கன்னு புரிய வருது. இப்ப நாம பார்க்க போறதுதான் இந்த கதையோட மெயின் பாயிண்ட், அந்த கிளவுட் ஸ்டோரேஜ் குழப்பம்.
பிரச்சனையின் ஆணிவேரே இதுதான். அவர்கிட்ட ரெண்டு கூகுள் அக்கவுண்ட்ஸ் இருக்கு. ஒன்னு சும்மா யூஸ் பண்ற ஃபிஃப்டீன் ஜிபி ஃப்ரீ அக்கவுண்ட், இன்னொன்னு காசு கட்டி வாங்கின டூ டெராபைட் பெரிய அக்கவுண்ட். இந்த ரெண்டுக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு தான் இவ்ளோ குழப்பமும்.
இந்த டேபிள பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இடது பக்கம் பாருங்க, அந்த பழைய பதினஞ்சு ஜிபி அக்கவுண்ட் கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு சதவீதம் ஃபுல்லாயிடுச்சு. ஆனா வலது பக்கம் பாருங்க, அவங்க காசு கட்டி வாங்கின டூ டெராபைட் அக்கவுண்ட், அதுல வெறும் முன்னூத்தி முப்பத்தோரு எம்பி தான் யூஸ் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட காலியாவே இருக்கு. என்ன கொடுமை பாருங்க.
அந்த குழப்பமான உரையாடல்ல இருந்து உங்களுக்காகவே இந்த சிம்பிள் ஸ்டெப்ஸை எடுத்திருக்கோம். உங்ககிட்டயும் இந்த மாதிரி நிறைய கிளவுட் அக்கவுண்ட்ஸ் இருந்தா கரெக்டான அக்கவுண்ட்ல ஃபைல்ஸ் அப்லோட் பண்றது எவ்ளோ முக்கியம்னு இது காட்டுது. இந்த ஸ்டெப்ஸ ஒரு தடவை பாத்துக்கோங்க. பிரச்சனைகளை சரி செஞ்சதோட நிக்காம அவங்க அடுத்த கட்டத்துக்கு போறாங்க. அதாவது இனிமே இந்த மாதிரி பிரச்சனை வராம இருக்க வேலைய இன்னும் திறமையா செய்யறதுக்கு சில டூல்ஸ் ரெடி பண்றாங்க.
அவங்க கத்துக்கிட்ட ஒரு சூப்பரான பாடம் இது. இடது பக்கம் பாருங்க, ஒவ்வொரு தடவையும் ப்ரௌசரை ஓபன் பண்ணி ஒரு வெப்சைட்டை தேடி அதை கிளிக் பண்ணி இப்படி சுத்தி வளைச்சு போறதுக்கு பதிலா வலது பக்கம் இருக்கிற மாதிரி டெஸ்க்டாப்ல ஒரே ஒரு ஐகான், ஒரே ஒரு கிளிக், எவ்ளோ நேரம் மிச்சமாகுது பாத்தீங்களா?
அது மட்டும் இல்ல, இனிமே ஸ்கிரீன் ரெக்கார்டிங் பண்ணணும்னா அதுக்காக ஓபிஎஸ் ஸ்டூடியோவையும் செட் பண்ணி அதுல வர்ற எல்லா ஃபைல்ஸையும் சேவ் பண்ண ஒரு தனியான ஃபோல்டரையும் உருவாக்கிட்டாங்க. இப்போ அவங்களோட டிஜிட்டல் ஒர்க் ஸ்பேஸ் எவ்வளவு முறையா இருக்கு பாருங்க.
ஆப்பாடா, பல மணி நேர போராட்டத்துக்கு அப்புறம் இந்த நீண்ட வளைஞ்சு நெளிஞ்சு போன பயணம் ஒரு வழியா முடிவுக்கு வருது. அவங்க எங்க ஆரம்பிச்சாங்களோ அதே இடத்துக்கு திரும்பி வராங்க. எல்லா தடைகளையும் தாண்டி பல மணி நேரத்துக்கு முன்னாடி அவங்க செய்ய நினைச்ச அந்த சிம்பிளான வேலைய செய்ய இப்பதான் அவங்க உண்மையிலே ரெடியா இருக்கறாங்க. இது ஒரு சின்ன வெற்றி தான், ஆனா இதுக்காக அவங்க கடந்து வந்த பாதை ரொம்ப நீளமானது. இந்த நீண்ட குழப்பமான அனுபவத்தை வெறும் விரக்தியா பார்க்காம இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடங்களா பார்க்கலாம். வாங்க, அது என்னன்னு பாப்போம். வாழ்க்கையே ஒரு பெரிய சிக்கல். இந்த ஒரு வரி போதும். டெக்னாலஜி நம்மள போட்டு வறுத்து எடுக்கும்போது நமக்கு வர்ற ஃபீலிங்க இதை விட சரியா சொல்ல முடியாது. சில சமயம் எல்லாமே சிக்கலா தான் தெரியும் இல்லையா? இந்த முழு அனுபவத்தையும் சில முக்கியமான பாடங்களா நாம எடுத்துக்கலாம். ஒன்னு, டெக் பிரச்சனைகள் எல்லாருக்கும் வர்றதுதான், அது ரொம்ப நார்மல். அதுக்காக உங்களை நீங்களே திட்டிக்காதீங்க. ரெண்டாவது, எல்லாத்தையும் ஒரே நேரத்துல சரி பண்ண நினைக்காதீங்க. ஒன்னு ஒன்னா பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க. அப்புறம் நம்ம கிட்ட இருக்கிற டிஜிட்டல் டூல்ஸ், குறிப்பா இந்த கிளவுட் ஸ்டோரேஜ் மாதிரி விஷயங்களை கொஞ்சம் நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். நாம எதுக்கு காசு கட்டுறோம், அது எங்க இருக்குன்னு தெரிஞ்சாலே பாதி பிரச்சனை தீர்ந்த மாதிரி. கடைசியா, இது எல்லாத்தையும் விட முக்கியமானது பொறுமை. அதுதான் பெஸ்ட் டூல். சரி, இந்த கதையில இருந்து கத்துக்கிட்ட பாடங்களை வச்சு நீங்க என்ன செய்ய போறீங்க? உங்க போன்ல நிரம்பி வழியிற அந்த ஸ்டோரேஜ் பிரச்சனையை சரி செய்ய போறீங்களா? இல்ல ரொம்ப நாளா தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு சின்ன டெக் பிரச்சனையை இந்த வாரம் சரி செஞ்சு முடிக்க போறீங்களா? யோசிச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.